New coach நம்ம தலை தோனி, மாறிய வியூகம், கதறிய இங்கிலாந்து, எதிர்பாராத ட்விஸ்ட். ஓகே, வேற லெவலில் வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனி இறங்கி செஞ்சுருக்காருங்க. முதலடியே சிக்ஸரியா அந்த மாதிரி தான் வந்துட்டு எம்எஸ் தோனி பண்ணியிருக்காரு. ஓகே, ஜான்வரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா இங்கிலாந்து ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் மோதுறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு ஓடிஐ சீரீஸ். அதாவது அடுத்தடுத்த சீரீஸ் வந்துட்டு இந்திய டீமுக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சீரீஸ் என்றே சொல்லலாங்க. ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது. அந்த தொடரை தோனி தான் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. தோனி கேப்டன்சி அப்போ தான் அந்த ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி வின் பண்ணோம். சிகர் தவான், ரோஹித் சர்மாவெல்லாம் அப்போ தான் ஃப்ரண்ட் ஆர்டரில் இறக்கி விட்டு தோனி பின்னாடி வந்து விளையாண்டாருங்க. அதுதான் ரோஹித் சர்மாவுக்கு என்ன சொல்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என்றே சொல்லலாம். அதுவரை ஐந்தாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கினார். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு அந்த தொடரை வின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு கோச் வந்துட்டு இந்திய டீமில் இருக்கணும். அதாவது பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் மிகப்பெரிய லெவலில் கொலாப்ஸ் பண்ணார். கௌதம் கம்பீர் என்ன மைனஸ் பண்ணார், ஏது பண்ணாருன்னு எல்லாமே நம்ம அலசி ஆராய்ந்தாச்சு. அதற்குண்டான வீடியோ போட்டாச்சு. பிசிசிஐ வந்துட்டு கழுத்தை சேர்த்து அடித்து வெளியே அனுப்பியிருக்காங்க, நீங்கள் வெளியே போயிருங்க. அதாவது கண்ணுக்கு முன்னாடி தவறு நடந்துக்கிட்டு இருக்கு. ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒரே மாதிரி அவுட் ஆகிட்டு இருந்தாங்க. அந்த சீரீஸே உருப்படாமல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தவறை சுட்டி காமிச்சு அதற்கேற்ற மருந்தை நீங்கள் கொடுத்துருக்கணும், அதாவது பயிற்சி கொடுத்துருக்கணும். எதுவுமே இல்லாமல் சும்மா உட்காந்துருந்தீங்க, அவங்களுக்கு அடிமையாக இருந்தீங்க. அப்படி பயிற்சியாளர் வந்துட்டு இருந்தால் இந்திய டீம் தரிசா போயிடும். அதற் அதற்குண்டான ரிசல்ட் தான் பிஜிடி டெஸ்ட் சீரீஸ் நடந்தது. ஓகேவா? இந்த நிலையில் அதிரடியாக கௌதம் கம்பீரை தூக்கிட்டு அந்த இடத்துல தோனி வந்திருக்காருங்க. நியூக்கு நியூ பயிற்சியாளராக வந்துட்டு இடம் பிடித்திருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸில் T twenty format and O D I ஃபார்மேட்டில் தோனி தாங்க முழுமையான பயிற்சியாளராக இருக்க போகிறார் என்றும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. அதே மாதிரி தான் அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, டுவெண்ட்டி சிக்ஸ் ஐபிஎல்ல வந்துட்டு தோனி மெயின் பயிற்சியாளராக சென்னை டீமுக்கு இருக்க போகிறாரு. சேம் டைம் அதே மாதிரி மெயின் பயிற்சியாளராக இந்திய டீம்லையும் இருக்க போகிறாரு. அது வேறு லெவல், அவருக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கே தெரியும், தோனி வந்துட்டு முழுமையாக இறங்கிட்டாருன்னு வைங்களேன், டெஃபினட்டாக மிகப்பெரிய வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுக்காம வெளியேற மாட்டார். பட் இனிமேல் இந்திய டீம் வந்துட்டு அந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பும் வின் பண்ண போகிறாங்க அண்ட் ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியும் வின் பண்ண போகிறாங்க. அதுதான் என்னோட மிகப்பெரிய இலக்கு என்று எம்எஸ் தோனி மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதற்கு இந்திய டீமோட வியூகத்தை மொத்தமாக மாறி மாற்றி அமைச்சிருக்காருங்க. அதாவது ரெண்டு பிளேயரு எனக்கு முக்கியமாக தேவைன்னு சொல்லியிருக்காரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு. ஒன்று tnatarajan, இன்னொன்று வந்துட்டு ruturaj gaikwad. ருத்தும் நிதிஷ் ரெட்டியும் தொடங்க தொடக்க வீரராக இறங்க போகிறாங்களாமா. ஓப்பனிங்கில் இறக்கி விட போகிறாருங்க, ஓப்பனிங் பேராக இருக்க போகிறாங்க. அண்டு பும்ரா, tnatarajan இவங்க காம்போ தான். அதாவது எப்படி தொடக்கத்தில் வந்துட்டு இவங்க பேர் இருக்கோ, நிதிஷ் ரெட்டி ruturaj gaikwad பேர் இருக்கோ, அந்த மாதிரி டெத்லேயும் சரி அண்ட் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இவங்க ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க பிசிசிஐயிடம். tnatarajan, பும்ரா ரெண்டு பேருமே ஆக்கரும் வேறு லெவலில் போடுவாங்க. Inswing, out swing, slow slower பந்து, நக்கல் பந்து ரெண்டு பேருமே வேறு லெவலில் போடுவாங்கன்னு வைங்களேன். பும்ரா பக்கத்தில் இருக்கும்போது இவர் மெருகேறிடுவார் tnatarajan. இந்த சுச்சுவேஷனில் இந்த இரண்டு பவுலரும் அந்த இரண்டு பேட்ஸ்மேனும் எனக்கு மிக எனக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். நான் பயிற்சியாளராக வரும் பட்சத்தில் இந்த நாலு வீரர்களும் வரணும், நான் சொல்கிற ஸ்லாட்டில் தான் இவங்க இறங்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. பிசிசிஐ வந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யுங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு இந்திய டீம் இளம் பிளேயர்கள், டி டுவெண்ட்டி ஃபார்மேட் இளம் பிளேயர்கள் அனைவருமே, சூரியகுமார் உள்பட அனைவருமே மிகப்பெரிய லெவலில் ஹாப்பினஸாக இருக்காங்க. dhoni மாதிரி ஒரு ஆழச்சிறந்த கேப்டன் எங்களை வந்துட்டு வழி நடத்தும் போது, அதாவது பயிற்சியாளரை வழி நடத்தும் போது டெஃபினட்டாக இந்தியா மிகப்பெரிய தொடரை வின் பண்ணுவாங்க. அதுவே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பார்க் என்றும், சேம் டைம் திறமையை கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய கடினம். திறமையான இளம் பிளேயர்களை dhoni வரும் பட்சத்தில் அதை எளிதாக அந்த திறமையை கண்டுபிடிச்சி திறமையான பிளேயர்களை உள்ளே கொண்டு வந்து விடுவார் என்றும் சூரியகுமார் யாதவ்லேருந்து இந்திய டீம் சக பிளேயர்கள்லேருந்து அண்டு சாம்கரனே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, dhoni பயிற்சியாளராக வந்தார்னா இந்திய டீமை வந்துட்டு தொடக்கூட முடியாது என்றும் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க.